அக்கறைக்கு போலையே, இக்கரையிலே லங்கா ராஜ்ய பட்டாபிஷேகம் பண்ணிட்டாரோ இல்லையோ. அபிஷிச்ச லங்காயாம் ராட்சசேந்திரம் விபீஷணம் கிருதகிருத்தியஸ்ததா ராமஹா விஜ்வரஹா பிரமுமோத. இவன் ஏத்துப்பான்னு ராமனுக்கு நம்பிக்கையே இல்லையா, ஒரே ஜுரமாக இருந்ததா ராமனுக்கு. விஜ்வரஹா பிரமுமோதனால் ராமனுக்கு ஜுரம் வந்துடுதான். விபீஷணன் நாட்டை ஏத்துப்பனோ மாட்டானோ, இப்போ சரின்னு ஒத்துண்டானோ இல்லையோ, விஜ்வரஹா ஜுரம் நீங்கித்து ரொம்ப சந்தோஷமா இருந்தார். அதனால இக்கரையிலேயே கைங்கரியம் பண்ணிவிட்டார், இக்கரையிலேயே அபிஷேகம் பண்ணி வச்சுட்டார். கூரத்தாழ்வான் கேட்டார், ராமா ஒன்றும் தெரியாது ஒன்றும் தெரியாதுன்னு எல்லாம் நீ பேசின்னு இருக்கேன், நாங்கள் வேற நீ சீதையை தொலைச்சிட்டு தேடின்னு இருக்கேன், நாங்களும் சேர்ந்து அழுதுன்னு இருக்கோம், ஆனால் ஒன்று புரியல, அக்கறைக்கே போல அப்திம் ந தேரித நஜிக்ஞத ராட்சசேந்திரன், அந்த பக்கம் ராட்சசனுடைய பலாபலம் தெரியாது, எவ்வளவு தூரம் தாண்டணும்னு தெரியாது, ஒன்றும் தெரியாது இருக்கிறச்சு இக்கரையில எப்படி பட்டாபிஷேகம் பண்ண, இதெல்லாம் பண்ணிவிடுற, ஆனால் சீதை இருக்கிற இடம் உனக்கு தெரியாது. ஒரு நிமிஷத்துல ஜடாயுவை பார்த்து மோட்சத்துக்கு போன்னு சொல்கிறேன், மயாத்தம் சமனுஜாதா கச்சலோகான் அனுத்தமான், நான் சொன்னேன் போனால். அதை கூரத்தாழ்வான் கேட்கிறார், எங்கள் எல்லாருக்கும் தெரிகிற பாதை உனக்கு தெரியல, ஆனால் உனக்கு தெரிஞ்ச பாதை எங்கள் யாருக்கும் தெரியல. எங்கள் எல்லாருக்கும் ராவணன் தான் தூக்கின்னு போயிருக்கான்னு தெரியும், உனக்கு மட்டும் தெரியாது. உனக்கு மட்டும் தெரியும் அர்ச்சிராதி மார்க்கம், எங்கள் யாருக்கும் தெரியாது. எந்த மார்க்கத்தில் மோட்சத்துக்கு போகணும்னு உனக்கு மட்டும்தான் தெரியுது. அதை ஜடாயுவை போக சொல்கிற, எங்கள் யாருக்கும் அந்த மார்க்கம் தெரியல.